மா, இன்னைக்கு என்ன சட்னி?
ஆ இன்றைக்கி வந்து வெற்றிகரமாக ஒன்பதாவது நாள் சட்னி. இன்றைக்கி என்ன சட்னி தெரியுமா? இன்றைக்கி வந்து கார சட்னி. இது கொஞ்சம் வித்தியாசமான சட்னி. அதுக்கு என்னென்னலாம் எடுத்து வச்சுருக்கேன் காமிக்கிற பாருங்கள். வரமிளகாய் வந்து ஒரு பத்து எடுத்து வச்சுருக்கேன். ஒரு சின்ன ஒரு புளியாங்கொட்டை சைஸ், அதை விட கொஞ்சம் பெருசாக புளி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு வெள்ளை துண்டு, சின்னதாக வெள்ளை துண்டு, ஒரு பத்து சின்ன வெங்காயம், ஒரு கட்டி பெரிய பூண்டாக எடுத்து உரித்து வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி, கொஞ்சம் கருவேப்பிலை தாளிக்கிறதுக்கு. இதை வச்சு தான் இன்றைக்கி சட்னி அரைக்க போகிறோம். எப்படி அரைக்கிறேன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ இந்த கிளாஸால் ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கோம் பார்த்திங்களா பத்து வரமிளகா, அதே இதோட ஒன்றா போட்டு ஒரு சின்ன துண்டு புளி இது போட்டுட்டு தக்காளி நான் இப்போ கட் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இதோட ஒன்றா சேர்த்து விட்ருங்க. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும் எல்லாமே. பாருங்கள், இப்போ நம்ம வேக வச்சது எல்லாமே வெந்துருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை கொஞ்சம் நேரம் ஆற விட்டுருங்க, நல்லா ஆறட்டும். அந்த தக்காளியை சூடு ஆறினோடனே எடுத்துட்டு மேலே இப்படி தோலை எடுத்தோன்னா வந்துடும் தனியாக. அழகாக வந்துருச்சு பார்த்தீங்களா. வெந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். நல்லா தோலை எடுத்தால் வந்துடும். இன்னும் கூட சூடாக இருக்குது உள்ளே. இதை எடுத்து வெளியில் போட்டுடலாம். நான் வந்து இந்த பூண்டை வந்து நல்லா இடித்து வச்சுருக்கேன். இந்த சின்ன வெங்காயத்தையும் அதே மாதிரி இடித்து வச்சுருக்கேன். இடிக்கல் இருக்கும் பார்த்தீங்களா, அதில் போட்டு இடித்து வச்சுருக்கேன். இந்த வெங்காயத்தை வந்து பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் எடுத்து வச்சேன் பார்த்தீங்களா, அதை குட்டி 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 குட்டியாக நல்லா பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ கருவேப்பிலை அது மாதிரி சின்ன சின்னதாக பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, இந்த தக்காளி நம்ம வேக வச்சு வச்சோம் பார்த்தீங்களா, அந்த வரமிளகா, அந்த புளி வந்து உப்பு போட்டுக்கோங்க தேவையான அளவு. எல்லாத்துக்குமே மொத்தமாக இதிலே போட்டு அரைச்சிட்றலாம். இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. வானல் அடுப்பில் வச்சுட்டு நம்ம வேக வச்சோம் பார்த்தீங்களா, அந்த தண்ணி சும்மா கொஞ்சமாக இருந்துச்சுல்ல, அதை நான் எடுத்து வச்சுருக்கேன். வானல் அடுப்பில் வச்சுட்டு சுடட்டும் வானல். நம்ம நல்லெண்ணெய் தான் ஊற்றி தாளிக்க போகிறோம். அதனால் வந்து கொஞ்சம் நிறைய எண்ணெய் ஊற்றிக்கோங்க. காரமாக இருக்கும், குழந்தைங்களாம் சாப்பிட்ணுங்கிறதுக்காக கொஞ்சம் நிறைய நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் வந்து ஒரு அஞ்சு ஆறு ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிருக்கேன் எண்ணெய். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கோங்க. இப்போ கடுகு பொரிஞ்ச உடனே கொஞ்சமாக ஜீரகம், ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் போட்டு அதுவும் பொரிஞ்ச உடனே நம்ம இடித்து வச்சுருக்கோம் பார்த்திங்களா அந்த சின்ன வெங்காயம், இந்த பூண்டு, இதை போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க.
இப்போ இந்த கருவேப்பிலையும் இதோடய சேர்த்துக்குவோம். இது மூணும் நல்லா வதங்கட்டும். இந்த பொன்னிறம்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நல்லா வதங்கணும். வதங்கட்டும். பாருங்கள், இப்போ நல்லா பொன்னிறமாக வந்துருச்சு. நம்ம போட்ட வெங்காயம் பூண்டு எல்லாம் நல்லா ஒரு கலர் மாதிரி பொன்னிறமாக வந்துருச்சு. இப்போ வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, நம்ம அரைச்சி வச்சோம் பார்த்தீங்களா அந்த விழுது, அதை இதோட சேர்த்து மிக்சி ஜார் இருக்கு பாருங்கள், அரைச்சோம்ல, அதுலேயும் கொஞ்சமாக நம்ம அந்த வேக வச்ச தண்ணியவே ஊற்றி நல்லா இதை சேர்த்துக்கோங்க. இப்போ உப்பு பத்தலைன்னா இந்த ஸ்டேஜில் உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம உங்களுக்கு உப்பு பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னா நீங்கள் இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுருங்க. கொஞ்ச நேரம் வேகட்டும், அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம். இப்போ இந்த மாதிரி கொதித்த உடனே நம்ம அரிஞ்சு வச்சோம் பாருங்கள் பெரிய வெங்காயம், அதையும் இதோட எடுத்து ஒன்றா போட்டுட்ருங்க. போட்டு நல்லா கலரி விட்டுட்டு அடுப்பு ஆன்லேயே இருக்கட்டும். இந்த மாதிரி நல்லா வதங்கி வரட்டும். இப்போ இந்த ஒரு துண்டு வெல்லம் அதையும் சேர்த்துட்டு ஒரு தட்டை போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வேகட்டும். அடுப்பு ஆன்லேயே இருக்கட்டும். ஆனால் அப்பப்போ கலரி விடுங்க. இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இந்த வந்து சைடில் எண்ணெய் பிரிஞ்சு வரணுங்க. தெரியுது பார்த்தீங்களா? எண்ணெய் பிரிஞ்சு வர்றது தெரியுது பாருங்கள். இந்த மாதிரி வரணும் சைடில். இப்போ வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. இது வந்து இட்லிக்கு நல்லா சூப்பராக இருக்கும். தோசை வந்து மொத்தமாக ஊற்றிட்டு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். அப்புறம் சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிட்டா செம்மையாக இருக்கும். நீங்கள் வந்து ஒயிட் ரைஸில் கூட பிசைஞ்சு சாப்பிட்லாம். இந்த மாதிரி சட்னி நீங்களும் அரைச்சி பாருங்கள். அரைச்சி பார்த்துட்டு எனக்கு வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? சப்பாத்திக்கு செம்மையாக இருக்குங்க.